நடிகை keerthy Suresh தன்னுடைய திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்ற கேள்விக்கு வருத்தமாக பதிலளித்திருக்கிறார். அதில் தன்னுடைய கணவர் தன்னால் சங்கடம் ஏற்படுவதாக keerthy Suresh கூறியிருப்பது இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. நடிகை keerthy Suresh பற்றிய செய்திகள் சில மாதங்களாகவே இணையதளத்தில் அதிகமாக அடிபடுகிறது. பதினைந்து வருடமாக அந்தோணி என்பவரை காதலித்து வந்த நிலையில் தன்னுடைய காதலை ரகசியமாக வைத்திருந்த keerthy Suresh கடந்த டிசம்பர் மாதத்தில் தான் எளிமையாக திருமணம் செய்து கொண்டார். அவருடைய திருமணத்திற்கு சில மாதங்களுக்கு முன்புதான் தன்னுடைய காதலை சமூக வலைதளங்களில் அறிமுகப்படுத்தியிருக்கிறார் keerthy Suresh. தன்னுடைய காதலரோடு எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டு, ஆமாம், நாங்கள் திருமணம் செய்ய போகிறோம், நாங்கள் காதலிக்க தொடங்கி பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது என்று கூறியிருந்தார். இதற்கு பிறகு keerthy Suresh திருமணத்தில் நடிகர் vijay கலந்து கொண்டது பெரிய அளவில் பேசப்பட்டது. திரைத்துறையில் மிகவும் குறைவானவர்கள் மட்டுமே keerthy Suresh திருமணத்தில் கலந்து கொண்டனர். திருமணம் முடிந்த கையுடன் மஞ்சள் தாலியுடன் பேபி ஜான் திரைப்பட ப்ரொமோஷனுக்கு சென்று பலருடைய கவனத்தையும் ஈர்த்தார். அதற்கு பிறகு பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட போது, என்னை திருமணம் செய்து கொண்டதுதான் ஆண்டனிக்கு சங்கடமாக உள்ளது என்று பேசியிருக்கிறார். இதுதான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் தன்னுடைய கணவரின் பெருந்தன்மையான செயல்பாடுகள் குறித்து keerthy Suresh பேசியிருக்கிறார். அதில் திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்ற கேள்விக்கு, திருமணத்திற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை மாறியதாக தெரியவில்லை, எல்லாமே முன்னாடி எப்படி இருந்ததோ அதுபோலத்தான் இப்போதும் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். ஆனாலும் எங்கே சென்றாலும் புகைப்படங்கள் எடுக்கிறார்கள், நிறைய அட்டென்ஷன் கிடைக்கிறது. அது மட்டுமின்றி இது எனக்கு பழகிவிட்டது, ஆனால் என் கணவருக்கு இது பழக்கமில்லை, அதனால் அவருக்கு சங்கடமாக இருக்கிறது. ஆனாலும் இது குறித்து எதுவும் சொல்வதில்லை, எனக்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறார். எனது கணவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் கணக்கை பிரைவேட்டாக வைத்திருக்கிறார். தன்னுடைய புகைப்படங்களை வெளியிடுவதில் அவருக்கு விருப்பம் கிடையாது. எனக்காக போஸ்ட் கொடுக்கிறார். மீடியா முன்பு வர கூச்சப்பட்டாலும் என்னுடைய கேரியருக்கு அது மிகவும் முக்கியமானது என்று அவர் புரிந்து நடக்கிறார். என்னை அன்பாகவும் நடத்துகிறார் என்று keerthy Suresh சொல்லியிருக்கிறார். அதோடு ஆரம்பத்தில் குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமான keerthy Suresh சில வருடங்களாகவே பல திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். இதற்கு அவருடைய கணவரும் முக்கிய சப்போர்ட்டாக இருந்து வருகிறார். காதலித்துக் கொண்டிருக்கும் போது உன்னுடைய கனவு ஆசையை நீ எப்போதும் தொடரலாம் என்று அந்தோணி மிகவும் சப்போர்ட்டாக இருந்து வருகிறார். அதோடு keerthy Suresh பற்றி பல வதந்திகள் வந்தபோது கூட keerthy சுரேஷுக்கு சப்போர்ட்டாகத்தான் இருக்கிறாராம். அதனால் தான் எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் கடக்க முடிகிறது என்று keerthy Suresh பேட்டியில் பேசியிருக்கிறார்.